SudheeshSankar இயக்கத்தில் ஆர்பி சௌத்ரியோட தயாரிப்பில் YuvanShankarRaja இசையில் வடிவேலு, ஃபகத் ஃபாசில், விவேக் பிரசன்ன நடிப்பில் ரொம்ப எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளிவந்திருக்க படம் தான் மாரீசன். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ரொம்ப நேரமாக ஒரே கியரில் போகிற போல் இருக்கேன், கொஞ்சம் கியரை தான் மாற்றுவேன்.
இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாபக மறதி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வடிவேலு அவர் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய 25 லட்சம் ரூபாயை தயாளன் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய நம்ம ஃபகத் ஃபாசில் திருட முயற்சிக்கிறார். அந்த 25 லட்ச ரூபாய் திருடினாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது ஃபகத் ஃபாசில் விரிக்கிற வலையை எல்லாத்துலேயுமே வடிவேலு ஒரு பக்கம் சிக்கிக்கிட்டே இருக்காரு. அந்த படத்தோட இன்டர்வலில் தான் தெரியுது வலையில் சிக்கினது வடிவேலு கிடையாது, ஃபகத் ஃபாசில் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டோட இந்த படத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ட்விஸ்ட்டுக்கு அப்புறமா என்னென்ன மாதிரியான ஃப்ளாஷ்பேக்ஸ் இருக்குது, அந்த ஃப்ளாஷ்பேக்கில் என்ன மாதிரியான ஸ்ட்ராங் மெசேஜை சொல்கிறாங்க, அதுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்குதா இல்லையா, கடைசியாக ஃபகத் ஃபாசில் 25 லட்சத்தை திருடினாரா இல்லையா, இது கூடவே விவேக் பிரசன்னா என்ன மாதிரியான ரோலை ப்ளே பண்ணுறாரு, வடிவேலு கடைசியாக என்னதான் ஆனார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கூடவே சைல்டு அபியூஸ் பற்றின ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜையும் சொல்லக்கூடிய கதை தான் இந்த மாரீசன்.
சார் எங்க போனா?
திருவண்ணாமலையில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்.
ஓ,
நான் அங்கேயே போகிறேன்.
படம் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மெய்யழகன் மாதிரியான ஒரு ரூபத்துலேருந்து தான் போகுது. நமக்கே தெரியும் மெய்யழகன் ஒரு ஃபீல் குட், அதுவும் பார்த்தீங்கன்னா கார்த்திக்குக்கும் அரவிந்த் சாமிக்கும் இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன் மோட்லேயே போகும்ல, அதே மாதிரி இங்கே வடிவேலுக்கும் ஃபகத் ஃபாசிலுக்குமான ஒரு கான்வர்சேஷன் மோட்லேயே படம் அப்படி ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த லாஃபிங் கேரண்டீட் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் முதல்ல படம் தொடக்கத்தில் இருக்குது. ஃபகத் ஃபாசில் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்ல அதை வடிவேல் முதல்ல கேட்டுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அவர் ஞாபகம் மறதின்றதுனால ஆமாம் உன் பேர் என்ன, நீ குமார் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வச்சு அப்படியே போகிற சீன்லாம் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு லைட்டாக அப்படியே மெய்யழகனை கண்ணில் நிப்பாட்டிக்கிட்டே இருக்க மாதிரி போகிற அந்த நேரத்தில் திடீர்னு அப்படியே மாற ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா அங்கே தான் ஃபகத் ஃபாசிலுக்கு எழுதப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மருதி அல்சிமிஸ்.
பண்ணல பண்ணல, வேற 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 வேற.
ஒரு பக்கம் இந்த படத்தை சுதீஷ் சங்கர் இயக்கியிருந்தாலும் இந்த படத்துக்கான கதை, திரைக்கதை, வசனம் இது எல்லாத்தையுமே எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான். ஸோ அவர் ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்திருக்காரு. ஃபகத் ஃபாசிலுக்கும் வடிவேலுக்குமான அந்த கேரக்டர் டிஃபரன்சியேஷனும் சரி, ஃபகத் ஃபாசிலுக்கு இங்கே ஒரு பேர் இருக்குது, பயங்கரமாக நடிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நடிப்பை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஆப்டாக வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம விக்ரமில் பார்த்த மாதிரியோ மாமன்னனில் பார்த்த மாதிரியோ ஒரு மிக வீரியமான சீரி பாஞ்ச நடிப்பெல்லாம் இருக்காது. ரொம்ப ஷட்டில்டாக பைக்லேயே போகணும், அங்கே ஒரு கான்வர்சேஷன் மேக் பண்ணணும், அது மூலமாக வர எமோஷன்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல. ஸோ இதை வச்சு தான் வந்து முழுக்க முழுக்க ஃபகத் ஃபாசிலுக்கு ஒரு பக்கம் எழுதியிருக்காரு. அதே நேரம் வடிவேலுக்கு அவர் பைக்கில் உட்காந்துட்டு அந்த ஞாபக மரத்தில் சொல்லக்கூடிய கதைகளை எவ்வளோ ஸ்ட்ராங்காக எலவேட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு பக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இன்னொரு பக்கம் சுதீஷ் சங்கரும் மாறி மாறி அவங்களோட ஒர்க்கோட ப்ரொஃபஷனை காட்டி ரொம்ப அழகாக எலவேட் பண்ணியிருக்காங்க. இப்படியா போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வடிவேலு இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து ரூம் போட்டு ரூம் போட்டு ஸ்டே பண்ணுவாங்க. அடுத்த நாள் காலைல கிளம்பி போவாங்க. ஒரு பக்கம் ஃபகத் ஃபாசில் ஒரு கதையை சொல்லுவார். இந்த கதையை சொல்லி ஓகே இந்த ஊரில் வச்சு எப்படியே அந்த காசு ஆட்டையை போட்டலாம்னு ஒரு கதையை சொல்லி அதுக்கப்புறமா அதுக்காக ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுவார். ஆனால் வடிவேல் என்ன பண்ணுவார்னா ரொம்ப யதார்த்தமாக அவரோட ஞாபக மறதி மூலமாக ஒரு விஷயத்த பண்ணுவார். அப்போ வந்து இந்த பிளான் இன்னைக்கு நம்ம ஒர்க் அவுட் ஆகாது போல அப்படின்னு நினச்சிட்டு ஃபகத் ஃபாசில் என்ன பண்ணுவார், ஆப்ஷன் பிக்கு போயிடுவார். அப்போ அந்த பணத்தை அன்னைக்கு ஆட்டையை போட முடியாது. அப்போ ஆப்ஷன் பிக்கு இவங்க போகிறப்ப அப்போ வடிவேலுக்கு ஏதாவது ஒரு ஞாபக மறதியால் யதார்த்தம் ஒன்று ஆகும். அப்போ இவர் பிளான் போடுற எல்லா விஷயங்களும் வடிவேலோட யதார்த்தத்தால் பிரேக் ஆகிட்டே இருக்கும்.
ஒரு கட்டத்தில் தான் தெரிய வரும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபகத் ஃபாசில் பண்ணுற எல்லா அட்டூழியங்களும் எல்லா ஃபோர்ஜரி வேலைகளும் வடிவேலுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லி.
வாழ்க்கையிலே மறக்க முடியாத பயணம்.
என்ன பண்றது, இதையும் மறந்துடுவீங்க.
படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலியும் பூனையும் துரத்திட்டு போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் ஓப்பன் பண்ணுவாங்க. பிரேக்கில் வடிவேல் வாய்ஸ் ஓவரில் ஒன்று சொல்லுவார், எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க எலி வந்து இந்த மாதிரி பூனைக்கிட்டேயோ பாம்புக்கிட்டேயோ மாட்டிக்கிச்சு அப்படின்னு, ஆனால் அதுதான் வந்து நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாதுன்ற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவரில் ஒரு இன்டர்வலில் போட்டு முடிக்கிறாங்க. சரி, என்னடா அப்படி சொல்லி முடிக்கிறாங்களே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வல் ஓப்பன் பண்ணாதான் ஒரு மேஜர் ட்விஸ்ட்டை வச்சிருக்காங்க. அந்த ட்விஸ்ட் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்லேருந்து ஓப்பன் ஆகி ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃப்ளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. சொல்லப்போனால் கரண்ட் சுச்சுவேஷனில் ரொம்ப பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் சைல்டு அபியூஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அந்த சைல்டு யார், வடிவேல் அவரோட பொண்ணா, இல்லை வடிவேலோட அண்ணன் பொண்ணா, தங்கச்சி பொண்ணா, அவர் எங்கே வந்து ரிலேட் ஆகுது அப்படின்னு பார்த்தா வடிவேலுக்கு ரிலேட்டிவே இல்லாத ஒரு பொண்ணு. ஆனால் அது எப்படி அவருக்கு ரிலேட் ஆகுது, அவர் என்ன மாதிரியான இந்த ஞாபக மருதியெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. இவங்க ஒரு ஒரு ஊர்லேயும் ரூம் போடுறாங்க தெரியுமா, திருவண்ணாமலையில், கோயம்புத்தூரில், மதுரையிலன்னு ஒரு ஒரு ஊரில் ரொம்ப பை ஆக்சிடென்ட்டாக ரூம் போடுறப்போ அந்த பை ஆக்சிடென்ட்டை எங்கே அவர் இன்சிடென்ட்டாக மேக் பண்ணிக்கிறாருங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் சீன் பை சீன் ஒன்று ஒன்றா அப்படியே எலவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்வெஸ்டிகேஷன்றது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷனாக இருக்கட்டும், இந்த செகண்ட் ஹாஃப் போகிறதா இருக்கட்டும், இன்னைய சூழலில் தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒரு வண்டி காணாமல் போச்சு அப்படின்னா திருட்டு போன பைக்கை கண்ணு முன்னாடி கிடைச்சாலும் குடிச்சிட்டு ஒரு 300 ரூபா காசு கொடுத்தா விட்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீன்லாம் அவர் ரைட் பண்ணியிருந்தது அப்படின்றதெல்லாம் ஒரு ரொம்ப பங்கமான ஒரு விஷயமா இருந்தது. இப்படியா படம் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் போனதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், காம்ப்ரமைசிங் கிளைமேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். என்றைக்குமே ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் அதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எழுதியிருக்கணுமே தவிர அநீதிக்கு பதில் அநீதி தான் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தில் இங்கே அந்த சைல்டு அபியூஸுக்கு ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கிடைக்குது. அந்த பனிஷ்மெண்ட் மூலமாக என்ன விஷயத்த சொல்ல வராங்க, அதனால் யார் யார் அஃபண்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும். இன்னைக்கு ஸ்கூல் டேஸில் ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்க வந்து நம்மக்கிட்ட பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல, எனக்கு இந்த கிளாஸில் இருக்க பிடிக்கல, என்னை வேறு கிளாஸில் மாற்றி விடுங்க, நான் மேல் சைக்கிளில் போக மாட்டேன், நான் ஆட்டோவில் போகிறேன், இல்லையா நான் அந்த பஸ்ஸில் போக மாட்டேன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம திட்டாமல் அவங்க ஏன் சொல்கிறாங்கன்றத ஒரு நிமிஷம் அவங்ககிட்ட உட்காந்து கேளுங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மெசேஜை ரொம்ப ஷட்டிலாக ஒரே இதில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதை தாண்டி விவேக் பிரசன்னா அவர் ப்ளே பண்ண கேரக்டர் அப்படிங்கிறது, விவேக் பிரசன்னா வந்து சப்போர்ட் ரோல் கொடுத்தாலும் பயங்கரமாக பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக, அதாவது ஒரு நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் பயங்கரமாக பண்ணுவார், ஒரு ஆன்டாகனிஸ்ட் ரோல் கொடுத்தாலும் நல்லா பண்ணுறா இருப்பாங்கிற மாதிரியான ஒரு ஆள் தான். எப்படி Ramesh Thilak one of the underrated ஜெம்மோ, அதே மாதிரி இந்த பக்கம் விவேக் பிரசன்னா ஒரு அண்டர் ரேட்டட் ஜெம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக மொத்தம் இந்த படத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கூட ட்ராவல் பண்ணாலும் இந்த காம்போஸ் அப்படிங்கிறது இவங்க 3 பேருக்குள்ள தான். ஃபகத் ஃபாசில், வடிவேலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவேக் பிரசன்னா. அந்த பக்கம் போலீஸாக இருக்கக்கூடிய கோவை சரளா அவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேனப்பன் அவரும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வரார். இப்படியா படங்கள் வந்து சுற்றி சுற்றி ஒரு நல்ல காம்போல கடைசியாக கிளைமேக்ஸை கொஞ்சம் லென்த்தியோட முடிஞ்சிருது. இதுதான் வந்து மாரிசை நமக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ட்ராவல். முதல் பாகத்தில் கொஞ்ச நேரம் வந்து மெய்யழகன் மாதிரி, இரண்டாம் பாகத்தில் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன்லாம் கலந்து ஒரு கமர்ஷியலாகவும் எடுத்து வைக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜாவோட இசை இந்த படத்துக்கு இது யுவன் மியூசிக்கா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப போட்டு குத்தவும் இல்லை அடிக்கவும் இல்லை. யுவன் குரலில் வரக்கூடிய ஒரு பாடல் அப்படிங்கிறது நமக்கு நம்ம மனசில் நிற்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது.
பயமா இருக்குப்பா.
எதுக்கு?
என்னையவே முழுசா மறந்துடணும்னு பயமா இருக்கு.
அந்த படத்தில் இருக்கக்கூடிய வடிவேலை பார்த்தோம் அப்படின்னா மாமன்னன் ஃபீல் தாங்க நமக்கு வருது. என்ன அதில் வந்து அவர் வேட்டி சட்டை போட்டு இருப்பார். இதில் வடிவேலை பார்க்குறப்ப தன்னான தானா அது நம்ம மண்டையில் ஓடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சொல்லப்போனால் அவர் இனிமேல் வந்து இந்த நாய் சேகர், சென்னை சிட்டி கேங்கர்ஸ், அதாவது இந்த கேங்கர்ஸு இது மாதிரியான படத்தெல்லாம் விட்டுட்டு இப்படியாப்பட்ட ரோலில் அவர் நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் எல்லா ஃபேன்ஸுக்கும் சரி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயமாக இருக்குது. சொல்லப்போனால் ப்ரிவியூ பார்த்த ப்ரெஸ் பீப்புளே சொன்னது, இனிமேல் வடிவேல் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணனே அப்படின்னு சொல்லி அப்படியே அவர் நெயில் பண்ணியிருக்காரு. ஃபகத் ஃபாசில் எத்தனை படத்தில் தான் என்னை நடித்து நடித்து நடிப்பறக்கன் பேர் வாங்கி கொடுப்பீங்க, நான் ஷட்டிலாகவே அந்த பேரை வாங்குன்னு சொல்லி நடிப்பறக்கன் வேறு இப்போ சொல்லக்கூடாது, அது வேறு பெரிய பஞ்சாயத்தாக போயிடும். எந்த அளவு வந்து நான் ஷட்டிலாக இருந்தாலுமே என்னோட பேரை வாங்கிடுவேன்டான்னு ஒரு பக்கம் நடிக்கிறார். அதுக்கு மட்டும் இல்லாமல் கமல் படத்தில் ஃபகத் ஃபாசில் ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருந்த நேரத்தில் இதில் சொல்லியிருப்பாங்க, நீ நடிக்கிறதுல கமலே மிஞ்சிரோட டைலாக் ஒரு இது வடிவேல் ஒரு டைலாக் சொல்லுவார். அதுக்கு ஃபகத் ஃபாசில் சொல்லுவார், ஐயோ அந்த அளவு மகா நடிப்பெல்லாம் நமக்கு வராது சார் அப்படின்னு. அப்பாடா எல்லாமே வந்து LHS to is equal to RHS same அப்படிங்கிற மாதிரி ஈக்குவல்ன்ற மாதிரியான ஒரு டைலாக் போட்டு முடிச்சிருவாங்க. இப்படியா மாரீசன் ஒரு நல்ல ட்ராவலோட ஜஸ்டிஸ் சொல்கிற மாதிரி ஒரு சமூக கருத்தை பேசுகிற மாதிரியான ஒரு படமும் ஒரு என்டர்டெய்னராக முடிஞ்சிருச்சு. இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்னா, பாசிட்டிவ் முதலே சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் க்ரூ, அதுக்கப்புறமா இதில் நடிச்சிருக்க விதம், இவங்க சொல்லக்கூடிய கதை எல்லாமே பாசிட்டிவ். பட் இதே நேரம் இதில் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது நெகட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி இது இன்னும் இருந்திருந்தால் அந்த படம் இன்னும் நல்லா மாறி இருக்கும் அப்படின்றதுல முதல்ல லென்த்து தான். இந்த படம் செகண்ட் ஹாஃப் ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உண்மையாக பார்த்தா அந்த படம் செகண்ட் ஹாஃப் லென்த்து தான்.
நான் திரும்பவும் சொல்றேன், அவர்கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறது தான் உன்னோட வேலை, புரிஞ்சுதா?
கிளைமேக்ஸ் வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு சீக்குவல் ஓப்பன் ஆகல, அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது, அது முன்னாடியே தூக்கி வைக்கணும். அதுக்கப்புறமா ஃப்ளாஷ்பேக் டக்குன்னு போன மாதிரி ஒன்று வடிவேல உட்காந்து யோசிக்கிற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருந்திருக்கணும், இல்லையா யாரோ வந்து கேட்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துருக்கணும், ஒரு உண்மையை சொல்கிற மாதிரி. அதுவும் கிடையாது. எப்படி அந்த ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு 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 போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒரு குழப்பமான எழுத்தாக அந்த இடத்துல பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டிகேஷன், நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துருப்போம். நல்ல வேளை அது ஒரு பக்கம் ஃபேமிலி இந்த என்கேஜ்லாம் கொடுத்ததுனால இந்த இன்வெஸ்டிகேஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தது நிறைய பேர் நோட் பண்ணல. எப்படி அதில் பாம் தேடுறோம், பாம் வச்சிங்கள தேடுறோம், பாம் வச்சிங்கள தேடுறோம்னு சொல்லி தேடி தேடி கடைசியில் பல்ப் ஆகுமோ, இன்வெஸ்டிகேஷன் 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 அதுக்கான பவரே இல்லை. கடைசி வரை இன்வெஸ்டிகேஷன் வெரி வெரி லோவாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷனுக்கு எழுதியிருக்கலாம். ப்ளஸ் வந்து அதில் கோவை சரளாவோட கேரக்டர் அவங்க எந்த அளவு ஃபயராக பண்ணாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்குறப்போ திரும்ப கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்கும். ஒரே பீரியட் கோவை சரளா வடிவேலு ரெண்டு பேரும் ஒரே பீரியடில் பீக் டு the அதாவது ப்ரைமில் இருந்தவங்க திரும்ப இன்னைக்கு வச்சு பார்த்தா ரெண்டு பேரும் அதே ப்ரைமில் இருக்காங்க. பட் அதுக்கான எழுத்து அதுக்கான ரைட்டிங் அங்கே இல்லை அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சு. படத்துக்கு ஃப்ளாஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட லென்த்து, அதுக்கப்புறமா அந்த சைல்டு அபியூஸ். ஓகே, அதை நம்ம வந்து பேசிடுவோம், அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது, அது ஒரு பக்கம். ஆனால் அந்த ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகிற விதம் இதை கொஞ்சம் கிறிஸ்ப் பண்ணியிருந்தாலோ இதில் கொஞ்சம் ரைட்டிங்கில் மேக் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருந்தாலோ இது இன்னும் பயங்கரம் எலவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இது கூடவே இசை, இதுக்கெல்லாம் மனசை தொடுற அளவு கண்ணு கலங்குற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ல அந்த சைல்டு அபியூஸ்க்கெல்லாம் ஒரு மியூசிக்கை கொடுத்து, அதான் ஆதலால் காதல் செய்வீர் படத்தெல்லாம் யார் யாருன்னு ஒரு பாட்டு ஒன்று போட்டிருப்பார், ஆர் ஆறுன்னு ஒரு பாட்டு போட்டிருப்பார் யுவன் கிளைமேக்ஸில். அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அப்படியே ஒரு பாட்டெல்லாம் போட்டிருந்தார் அப்படின்னா இன்னும் நெஞ்ச தொடுற மாதிரி இருந்திருக்கும். சைல்டு அபியூஸில் நிறைய பேர் ஃபீல் ஆகாமல் உட்காந்து இந்த மாதிரியான ஃபீலாக இருந்தது. இதுதான் மாரிசனுக்கான ஃப்ளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருந்தா மாரீசன் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்தில் மிக தரமான படமாக இருந்திருக்கும். இப்போயுமே அது மிக தரமான படம் தான். ஆனால் இது மாதிரியான ஃப்ளாஸ் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. மாரீசன் படம் உங்களோட மனசில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, உங்களுக்கு மாரீசன் எப்படியாப்பட்ட ஃபீலை கொடுத்துருக்கு, மாரீசன் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.